Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. இன்றைக்கி ரமலான் மாதம் மூன்றாவது நாள், மூணாவது நோம்பு எல்லோரும் வச்சுருக்கிறோம். இன்றைக்கி இஃப்தாருக்காக நான் என்னென்ன செஞ்சுருக்கேன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டில் பார்த்திங்கன்னா கடல் பாசி கஸ்டர்டில் தான் செய்ய போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு அரை லிட்டர் பால் எடுத்து காய்ச்சி வச்சுருக்கேன். பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்டு பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கை விடாமல் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை இறக்கி வச்சிடலாம். ஒரு 5 கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 200 கிராம் தண்ணி, 200 மில்லி தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து கரைஞ்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சர்க்கரை இதிலே சேர்த்துருங்க. சர்க்கரையும் கடல் பாசியும் நல்லா கொதித்து செட் ஆகட்டும். இப்போ ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா பால், அதில் வந்து நம்ம கடல் பாசியை சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே போய் செட் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இதையும் சேர்த்துட்டு கடல் பாசியை வடித்து விட்டு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா 1 2 கரையாமல் இருந்தால் கூட நம்ம இதில் எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒன்றானதுக்கப்புறம் இது நல்லா மறுபடியும் அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சு நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே செட் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இதை ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது கூட பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்குறேன். இது சேர்க்கும் போது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா ரிச்சான ஸ்வீட்டில் இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நான் சேர்த்துட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ட்ரேயில் ஊற்றி நம்ம செட் பண்ணிடலாம். ஏன்னா இது வெளியிலேயே வச்சு ஒரு 1 ஹவர் செட் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்குன்றனால நான் முதல் வேலையை இது தான் செஞ்சுருக்கிறேன். இதுக்கு மேலே நுரையாக ஏதாவது இருந்தாக்கா அப்படியே லைட்டாக ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் இது மேலே வந்து கொஞ்சமாக பாதாம், முந்திரி, பிஸ்தா இருந்தால் கொஞ்சம் தூவிக்கோங்க. அப்படியே உடனே போட்டிங்கன்னா உள்ளே போயிடும். கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் போட்டோன்னா அப்படியே மேலே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் இதில் கொஞ்சமாக பாதாம் முந்திரி போட்டு செட் பண்ணி இதை எடுத்து வச்சிடலாம். இது 1 ஹவருக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எங்கள் மிக்சியில் இருந்த ஃபுட் ப்ராசரை இது வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணதே கிடையாது. சரி, ரமலானுக்காக இறக்கிறோன்னு இறக்கிட்டேன். நான் இந்த மிக்சி வாங்கினதுக்கு காரணமே இந்த ஃபுட் ப்ராசருக்காக தான் வாங்கினேன். ஏன்னா வெங்காயம் கட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். சரி, செக் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு 3-4 வெங்காயத்தை நாங்கள் கட் பண்ணி எடுத்துட்டோம். சூப்பராகவே கட் பண்ணிருந்துச்சு. நேற்று தான் இஃப்தாருக்கு சமோசா போட்டிருந்தோம். இன்றைக்கி சமோசா போடுற ஐடியாவே இல்லை. சரி, கட் பண்ண வெங்காயத்தை வேஸ்ட் பண்ண வேணாமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சமோசா சீட்டு எடுத்து அந்த வெங்காயத்தை ஃபில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாயந்தரம் நோம்பு திறக்கும்போது சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு சமோசா சீட்டும் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இந்த சமோசா எப்படி ரெடி பண்ணுறதுன்ற வீடியோ நான் எடுத்திருக்கேன். இன்ஷால்லா இன்னொரு நாள் ஷேர் பண்ணுறேன். ஒரு 4-5 சமோசா மட்டும் செஞ்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு.
சரி, இறக்குனது இறக்கிட்டோம், இனிமேல் இதிலே ஜூஸ் போட்டுக்கலாம்னு சொல்லிவிட்டு நான் ஒரு 3 ஆரஞ்சு பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அதில் தான் ஜூஸ் போட்டுக்க போகிறேன். நம்ம இதில் விதை எதுவுமே எடுக்க தேவையில்லை. அதிலே வச்சோன்னா விதை சக்கையெல்லாம் தனியாக பிரிச்சுட்டு சாறு தனியாக பிரித்து சூப்பராக கொடுத்துருது. எப்படி புழிஞ்சு எடுத்துருக்கு பாருங்கள். நம்ம கையில் புழிஞ்சாலும் இந்த அளவுக்கு பிழிய முடியாது. நல்லா சூப்பராக எடுத்துருச்சு. இதில் சக்கை விதை எல்லாமே மேலே நின்றுச்சு. ஜூஸ் ஃபுல்லாக அழகாக கீழே இறங்கிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஜூஸுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, சர்க்கரை எல்லாமே கலந்து வச்சுருவோம். இந்த மாதிரி பழங்களில் ஜூஸ் போடும்போது கொஞ்சம் இனிப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா பழங்களே இயற்கையாகவே இனிப்பு இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். ஐஸ் வாட்டர் இதெல்லாம் கலந்து நம்ம ஆரஞ்சு ஜூஸும் இஃப்தாருக்காக ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் வேலைகளை முடிச்சு வச்சுட்டு நம்மளும் கொஞ்சம் நேரம் ஓதி தொழுது ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு சாயந்தரம் 5 மணிக்கு மேலே ஆனதுக்கப்புறம் சமோசாவும் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம இதெல்லாம் செஞ்சு சுட்டு எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு இஃப்தார் டயத்துக்கும் கரெக்டாக இருக்கும்னு ஆரம்பிச்சிட்டேன். நான் இது மட்டும் தான் இன்றைக்கி இஃப்தாருக்கு செஞ்சுருக்கிறேன். இப்போ இஃப்தாருக்கு தேவையானது எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம என்னென்ன ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. நோம்பு கஞ்சி பள்ளிவாசலில் வாங்கினது. நோம்பு கஞ்சி கூட காரா பூந்தி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் காரா பூந்தி, அது கூடவே பேரிச்சம்பழம், அப்புறம் நம்ம செஞ்சு வச்ச ஆரஞ்சு ஜூஸு, அப்புறம் கஸ்டர்டு கடல் பாசி புட்டிங், கூடவே சமோசா. அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் நான் நோம்பு திறக்க செஞ்சுருக்கிறது. வாங்க இப்போ நோம்பு திறந்துட்டு மகரிப்லாம் தொழுது முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். இப்போ நோம்பெல்லாம் திறந்துட்டு மகரிப் தொழுதெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா சகருக்கான குழம்பு தான் நான் ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி குழம்பு வைக்கலான்னு ஐடியா பண்ணும்போது இறால் குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ் எல்லாம் கிடந்துச்சு. இது எல்லாத்துக்கூடயே கொஞ்சமாக இறால் போட்டோன்னா போதும், நல்லா மணமான சுருக்குன்னு குழம்பு ரெடி ஆகிடும். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா பெருசாக சைடிஷ் தேவைப்படாது. ஏன்னா நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக இறாலும் சேர்த்துருக்குறோம், காய்கறியும் சேர்த்துருக்குறோம். இது கூட பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து நம்ம அப்பளம் தான் பொரிச்சு வச்சுக்க போகிறோம். அது கூட கடையிலே வாங்கின பக்கோடாவும் காரா பூந்தியும் தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி சகருக்கு இதுதான். இறால் குழம்பு வீடியோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இருந்தாலும் சிம்பிளாக ஒரு ரெசிபி சொல்லிடுறேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூட காய்கறி இறாலாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தனி மிளகாய்த்தூள், இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு உப்பு சேர்த்து கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா, தேங்காய் பாலாகவும் ஊற்றலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா சூப்பரான இறால் குழம்பு ரெடி ஆகிடும். இதுக்கு பட்டை லவங்கம் எதுவுமே போட தேவையில்லை. இறாலுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தேங்காயுமே நல்லா மணம் கொடுக்கும். நோம்பு திறக்கிற நேரம் ஆனதுனால இந்த ஜெல்லி கட் பண்ண வீடியோவை நான் எடுக்கவே மறந்துட்டேன். அப்புறம் சரி இப்போ மறுபடியும் வீடியோவில் காம்பவுண்டுக்காக மறுபடியும் எடுத்து வச்சு கட் பண்ணி எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நம்ம கஸ்டர்டு பவுட்ரு, கண்டென்ஸ்டு மில்க் இதெல்லாம் சேர்த்துருக்கறனால நல்லா சில்லுன்னு ஏதோ ஒரு ஐஸ்கிரீமு கேக்கு சாப்பிட்ட மாதிரி நல்லா இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு இஃப்தாருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இன்றைக்கி இஃப்தாருக்கும் ஷஹருக்கு என்ன பண்ணுன்றதை பார்த்துட்டோம். உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு இஃப்தார் விளாக்ல பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.